தினந்தோறும் கந்தகோட்டத்துக்கு வருவார்கள். வெள்ளிக்கிழமை தோறும் வடிவுடை அம்மன் நடந்தே போவாராம். கூழுக்கு அழுவேனோ. அந்த ஒன்பது வயசுல பள்ளிக்கூடமே இப்போ ஓதாது உணர்ந்தவர்கள். வள்ளல் பெருமானார் பத்து வயதுக்குள்ள இந்த பாட்டு பாடுறார். இப்படி இறப்பதும் பிறப்பதுமாக இருக்கிறோமே ஆண்டவா. ஒன்பது வயசுல நம்ம ஆண்டவன்ட்டு இதெல்லாம் கேட்போமா? நாம சாமி கிட்ட போய் பொன் பொருள் இல்லவே கேட்போம். வள்ளல் பெருமானுக்கு முருகப்பெருமான் மேல அளவிருந்த காதல் கந்தகோட்டத்துல. வாரியார் சுவாமி எழுதுவார்கள், எத்தனையோ கோடி ஜென்மாவிலே புண்ணியம் செய்தாலன்றி வாய் முருகான்னு சொல்ல வர்றாரு. தெற்கேலாம் முருகனை கும்பிடுற அளவுக்கு வடக்க கும்பிடுறது இல்லைன்னு. அப்ப சொன்னா, தம்பி அந்த ஆன்மால புண்ணியம் பண்ணலையப்பா, புண்ணியம் பண்ணால முருகனை வணங்க முடியும். பாப்பாத்தி அம்மா வடிவிலேயே வந்து வள்ளலாருக்கு பாற்சோறு கொடுத்தார். பசித்த ராமலிங்கருக்கு பாற்சோறுதனை பரிந்தளித்தாய். அம்பாள் வடியில வந்தா நம்ப மாட்டாங்க, அது அந்நியார் தானே சாப்பாடு கொடுக்குறாங்க. எல்லாரும் ஏதோ மை போட்டு எல்லாம் வசியம் பண்றாங்களே, முருகா உன்னை என்ன மை போடுறது? வள்ளலாரும் முருகனும் என்ற தலைப்பிலே சில கருத்துக்களை நினைவு கொண்டு வருகிறேன். வள்ளல் பெருமானார், அவருக்கு ராமலிங்கம்னு பேர். சைவ வைஷ்ணவ, ராமர் என்பது வைஷ்ணவம், லிங்கம் என்பது சைவம், பேரிலேயே ஒற்றுமை. சமரச சன்மார்க்கத்தை ஆரம்பித்து வைத்தவர். அவர்கள் இளமை காலத்திலே கந்தகோட்ட முருகன் மேல் அளவில்லாத காதல். தினந்தோறும் கந்தகோட்டத்துக்கு வருவார்கள். வெள்ளிக்கிழமை தோறும் வடிவுடை அம்மன் நடந்தே போவாராம். திரு திருவொற்றியூர்ல ஏழு கிணறுங்கிற பகுதி இப்போ வள்ளலார் நகர்னு இருக்குது. அது அவங்க நடந்து போவாங்க. வள்ளலார் முருகன் பேரிலே ஆறாத காதல். இந்த கந்தகோட்டம் இத்தனை உயர்வு வளருவதற்கு வள்ளல் பெருமானார் காரணம். ஒன்பது வயதிலே அந்த முருகன் பேரிலே வந்து தினமும் வழிபாடு செய்வார். முருகா, இறப்பதும் பிறப்பதும் பிறப்பதும் இறப்பதுமாக இருக்கிறேனே, உன் அருள் கிடைக்க வேண்டுமே, நான் எதற்காக அழுவேன்? இந்த ஓயா பசி எடுக்குது, காலையில பசிக்குது, சாயந்தரம் பசிக்குது, திரும்ப அடுத்த நாள் பசிக்குது. கூழுக்கு அழுவேனும். கூழ்னா அப்பெல்லாம் ஏழைங்கள்லாம் கூழ் சாப்பிடுவாங்க, ராகி கூழ், கம்பங்கூழுன்னு. கூழுக்கு அழுவேனோ. அந்த ஒன்பது வயசுல பள்ளிக்கூடமே இப்போ ஓதாது உணர்ந்தவர்கள். வள்ளல் பெருமானார் பத்து வயதுக்குள்ள இந்த பாட்டு பாடுறார். கூழுக்கு அழுவேனோ ஓயா துயர் பிறவிக்கு ஏழுக்கு அழுவேனோ. ஏழு வகையான பிறப்பு, ஏழு வகையான ஏழு பிறப்புன்னு அர்த்தம் இல்லை. நீர் வாழ்வன, விலங்குகள், பரப்பன, இப்படி பல பிறவிகள் இருக்குது. அதில் ஏழு பிறப்பு, முனிவர்களாக இருக்கிறது, தேவர்களாக இருப்பது, மனிதர்களாக இருப்பது. அந்த ஏழு வகை ஏழு பிறப்புக்காக அழுவேனும். ஓயா துயர் பிறவி ஏழுக்கு அழுவேனும். ஆண்டவா நான் எதுக்கு அழு, பசிக்குதுன்னு அழுவேனா? இறந்தா பிறக்கணும், பிறந்தா இறக்கணும், புனரபி ஜனனம் புனரபி மரணம், இப்படி இறப்பதும் பிறப்பதுமாக இருக்கிறோமே ஆண்டவா. ஒன்பது வயசுல நம்ம ஆண்டவன்ட்டு இதெல்லாம் கேட்போமா? நாம் சாமி கிட்ட போய் பொன் பொருள் இல்லவே கேட்போம். வள்ளல் பெருமானார் முருகப்பெருமான் ஆறு உயிர்கட்கெல்லாம் அன்பு செயல் வேண்டும், எல்லா உயிர்கிட்டையும் அன்பா இருக்கணும்னு சாமியை வேண்டிக்கிறார். இப்ப கணவன் மனைவி அன்பா இல்லை, ரொம்ப வருத்த துக்கப்பட்டு சொல்றேன். அன்பு இருக்க வேண்டிய இடத்துல அன்பு இல்லாம போகுது. ஆறு உயிர்கட்கெல்லாம் அன்பு செயல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனுமே சென்று நிந்தை அருட்புகழையான் இயம்பிடல் வேண்டும். வள்ளல் பெருமானுக்கு முருகப்பெருமான் மேல அளவிருந்த காதல் கந்தகோட்டத்துல. வாரியார் சுவாமி எழுதுவார்கள், எத்தனையோ கோடி ஜென்மாவிலே புண்ணியம் செய்தாலன்றி வாய் முருகான்னு சொல்ல வர்றாரு. என் தந்தையார் ஒரு முறை அவங்க அண்ணா கிட்ட கேட்கிறார், அண்ணா தெற்கேலாம் முருகனை கும்பிடுற அளவுக்கு வடக்க கும்பிடுறது இல்லைன்னு. அப்ப சொன்னா, தம்பி அந்த ஆன்மால புண்ணியம் பண்ணலையப்பா, புண்ணியம் பண்ணால முருகனை வணங்க முடியும். அதுபோல எண்ணில் கோடிகாலம் புண்ணியம் பண்ணிய வள்ளல் பெருமானார் முருகப்பெருமானை வேண்டி கண்ணீர் விட்டு பாடுகிறார். அவர் வீட்டில் ஒரு நிலை கண்ணாடி, நிலை கண்ணாடின்னா இப்போ சொ மிரர் சொல்கிறோம், நிலை கண்ணாடி. அவங்க அந்நியார் பாப்பாத்தி அம்மான்னு பேர். அவங்க தான் வள்ளல் பெருமானை தாய் போல வளர்த்தவர், அளவில்லாத புண்ணியம் செய்தவர். ஒரு நாள் திரு வடிவுடை அம்மன் கோயில் போயிட்டு வந்து படுத்தார். கதவு பூட்டிடுது. தூங்கும்போது யாரையும் எழுப்பக்கூடாது, ரொம்ப பாவம். ஒரு அம்மா, ஏங்க தூங்கிட்டீங்களா, ஏங்க எழுந்துருங்க, தூங்கிட்டீங்களா தூங்கிட்டீங்களா, ஆ என்னம்மா என்னம்மா, இல்லை இல்லை தூங்கிட்டீங்களான்னு பார்த்தேன், தூங்குங்க. எழுப்பியா கேட்பா புண்ணியவதி. தூங்கிட்டவங்களே எழுப்பினா. வாரியார் சாமி டானா தெருவில் ஒரு கோயிலில் பேசின்னு இருந்தார். அடுத்து முத்தை செட்டியார் ஹைஸ்கூலில் போய் பேசணும். டிரைவர் தூங்குறாரு. சாமி எழுப்பாதீங்கப்பா, டிரைவர் தூங்கிட்டோம், அவர் எழுந்துக்கும் போது எழுந்துக்கிட்டோம். ரிக்ஷா, சாமி ரிக்ஷாவில் முத்த அங்கிருந்து பக்கத்தில் தான் சாமி காரில் வரும்போது சாமி ரிக்ஷாவில் வந்து இறங்குறாரு. தூங்குறவங்களே எழுப்பக்கூடாது, பாவம். அது யோகமும் நித்திரை போல, யோக நித்திரைன்னுவாங்க. அதனால ஒருத்தர் தூங்கும்போது எழுப்பக்கூடாது, பாவம்னு சொல்லிட்டு. அதுக்காக பள்ளிக்கூடத்துக்கு பரீட்சைக்கு படிக்கிற மாணவனை எழுதுக்காம இருக்கக்கூடாது, அவங்கள எழுப்பி தான் ஆகணும். நான் தூங்க சொன்னான்னு சொல்லிட்டு பரீட்சை நீ தூங்கினே இருந்த இப்படி. ஆகையினாலே பாவங்கிறதுனால சாமி சாமி என்ன சொல்றாங்க, பாப்பாத்தி அம்மா தான் வள்ளல் பெருமானாரே வளர்த்தாரு. தமிழ் கூறும் நல்லுலகம் அந்த அம்மாவுக்கு வணக்கம் சொல்லணும். சபாபதியோட அம்மா, மூத்த அண்ணா, அவர் தான் வள தம்பியை வளர்க்கிறார். கண்ணா, அண்ணா சொல்றபடி கேட்டுக்கோப்பா, ஏன்பா படிக்காம இருக்கிற அப்படின்னு அந்த அம்மா ஒவ்வொரு நேரம் சொல்லுவாங்க. வடிவுடை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்து இரவு நேரமாகி அண்ணி படுத்துட்டாங்க. அப்பெல்லாம் விளக்கு இல்லாத காலம், மின்சாரம் இல்லாத காலம், ஏழு மணி எட்டு மணிக்கு உறங்கிடுவாங்க. இப்போ வந்து அண்ணி தூங்குறாங்களே எழுப்ப வேண்டான்னு திண்ணையிலேயே படுத்துக்கினார். ஆனால் பசி வந்தால் தூக்கம் வராது. அதிகமாக சாப்பிட்டா தூக்கம் வரும், பசியினால தூக்கம் வருது. எழுப்பாம படுத்துனார் பசி. ஆனால் வடிவுடை அம்மாவுக்கு பொறுக்க முடியல, ஐயோ நம்ம பக்தன் பசியோட படுக்கிறாரேன்னு சொல்லிட்டு பாப்பாத்தி அம்மா வடிவிலேயே வந்து வள்ளலாருக்கு பாற்சோறு கொடுத்தார். பசித்த ராமலிங்கருக்கு பாற்சோறுதனை பரிந்தளித்தாய். அம்பாள் வடியில வந்தா நம்ப மாட்டாங்க, அது அந்நியார் தானே சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்நியார் வடிவிலேயே வந்து சாமிக்கு பாற்சோறு கொடுத்தாங்களாம். எவ்வளவு புண்ணியம் பண்ணார் vallalar. ஏன்னா அவர் பிள்ளைய வணங்குறார், முருகனை வணங்குறதுனால அம்மாவுக்கு கருணை. பசித்த ராமலிங்கருக்கு பாற்சோறுதனை பரிந்தளித்தாய். இந்த பாடல் எல்லாருக்கும் தெரிந்த பாடல். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். நாம என்னைக்குன்னா போய் சாமி இப்படி கேட்கிறோமே, நல்லவங்க சகவாசம் வேணும். நல்லவர்களை நாம் சகவாசம் பற்றி கொண்டால் முன்னுக்கு போகலாம். சகுனியோடு தொடர்பு கொண்டதுனால தான் துரியோதனன் அழிந்து விட்டான். கண்ணனோடு தொடர்புடைய பாண்டவர்கள் ஜெயித்தார். நல்லவங்க சகவாசம் தான் முக்கியம், கெட்டவங்களோடு சேரக்கூடாது. அதனால்தான் சாமி கேட்கிறாங்க, ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். சரி, எல்லாரும் ஏதோ மை போட்டு எல்லாம் வசியம் பண்றாங்களே, முருகா உன்னை என்ன மை போடுறது? ஒருமையுடன் சாமியை நினைக்கும் போது ஈடுபாடோடு எதையும் ஒரு சித்தையோடு செய்யணும், ஏனா தானோன்னு செய்யக்கூடாது, அக்கறையோடு செய்யணும். படிக்கும் போது கூட மாணவர்கள் அக்கறையா படிக்கணும், விருப்பத்தோடு படிக்கணும். அப்பா அம்மா சொல்றாங்கன்னு படிக்கக்கூடாது. எந்த காரியத்தை நாம் விருப்போடு செய்கிறோமோ அது சுமையா தெரியாது. சமையல் கூட டென்ஷனா இருந்தா சமைக்க முடியாது, விருப்பத்தோடு செஞ்சாதான் நல்லா இருக்கும். வாரியார் சாமி சொற்பொழிவு பண்ணுவார். இரவு பன்னெண்டு மணிக்கு சொற்பொழிவு பண்ணும்போது அந்த சுவையோட பண்ணுவார். அது இருக்க ஆர்வம் காரணம். படிப்பிலே ஆர்வம் இருக்கணும், கடவுள் பக்தியில ஆர்வம் இருக்கணும், அதுபோல ஆர்வத்தோடு செய்யணும். அதை சாமி சொல்றாங்க, ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். நல்லவங்களோட அது எப்படி தெரியும்? அப்படி உத்தமமா இருக்கிறவங்க உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். இப்ப சொல்லுவான், சார் உங்களை மாதிரி உண்டா, ரொம்ப தங்கமான, எழுந்து போனோடனே மகா மட்டமான ஆளுன்னுவான். vallalar காலத்துல உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணா, வாரியார் சாமி காலத்துல மாறி போச்சாம். உள்ள ஒன்பது வச்சுக்கிறானா, எந்த இடத்துல எந்த பேசுவான்னு தெரியாதான். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரும் நினது புகழ் பேச வேண்டும். பயனில் சொல்லாமைன்னு ஒரு வள்ளுவர் ஒரு அதிகாரம் போடுறார். வீண் வார்த்தைகளை பேசக்கூடாது. அருணகிரி பெருமான் கூட கந்தர் அனுபூதியிலே ஆதாளியை ஒன்றும் அறியேனை என்பார். ஆதாளினா வீண் வார்த்தை பேசுறது.
கல்யாண வீட்டில் போவான், சார் அந்த சிவப்பு சட்டை போட்டுன்னு போறார் பார், அவரை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். அதோ பார் அந்த மஞ்சள் கலர் புடவை கட்டின்னு பார், பார் இந்த வயசுல கோண வகடு வச்சிருக்கு, அவளை பற்றி நான் அப்புறமா. ஏன் அவரை பற்றி நீ சொல்லி என்ன புரியுது? அவள் எந்த வயசுல பூ வச்சிருந்தா என்ன, உனக்கு என்ன கிடையாது. அடுத்தவர்களுடைய குற்றம் குறைகளை நாம் பேசக்கூடாது, அது கடவுள் பார்த்துப்பார். அதுக்கு வாரியார் சாமி ஒரு உதாரணம் சொல்றாரு. தருமபுரியில பேசுறாரு. ஆஹ் குமாரசாமி பேட்டையில கடையை மூடிட்டு ஒருத்தர் வர்றாரு. கடையை பூட்டிட்டு கடையை இழுத்து பார்ப்பாங்க, பூட்டு இழுத்து பார்ப்பாங்க. அவர் கடையை இழுத்து பார்க்குறது ஞாபகம், பக்கத்து கடை மூணாவது கடையெல்லாம் இழுத்து பார்ப்பாங்களே. அது நம்ம வீட்டு பூட்டை இழுத்து பார்த்தா அடுத்தவங்க பூட்டெல்லாம் இழுத்து பார்த்தா அது திருட வந்தியான்னு தான் கேட்பான். அதுபோல நான் யார் என் உள்ளமார் என்று நம்மை நாம் ஆராய்ச்சி பண்ணதுனால அடுத்தவங்க குறையை பார்த்தா அது அடுத்தவங்க பூட்டை இழுத்து பார்க்குற மாதிரி. அதனால உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். வீண் வார்த்தையை பேசக்கூடாது, பயனுள்ள வார்த்தை தான் பேசணும். பயனில் சொல்லாமைன்னு வள்ளுவர். அதனால பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். இதையெல்லாம் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்க. பொய்மை பேசாது இருக்க வேண்டும். ஆண்டவனை அடைவதற்கு பொய் கூடக்கூடாது. பொய் சொன்னால் இறைவன் அருளை பெற முடியாது. ஆஹ் பொய்ய இது பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அரண்பிற செய்யாமை செய்யாமை நன்றுன்னார். சத்தியம் வதான வேதம் சொல்லுது. சத்தியத்தை பேசு. சத்திய வடிவமாக இருப்பது இறைவன். சத்தியத்தை எப்படி அசத்தியத்தால அடைய முடியும்? காந்தியடிகள் சத்தியத்தை உபாசித்ததினால்தான் கடவுளுடைய நிழல் எனக்கு தெரிகிறதுன்னார். ஆகையினாலே இறைவனை அனுசந்தானம் பண்றவங்க பொய் பேசக்கூடாது. பொய்யுள்ள நெஞ்சில் போகாண்டி. அதைத்தான் இங்க வள்ளல் பெருமானார் பொய்மை பேசாதிருக்க வேண்டும். உங்களெல்லாம் வணங்கி கேட்டுக்கிறேன், பொய் பேசாம இருக்கு. பொய்யுள்ள நெஞ்சில் இறைவன் போக மாட்டார். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருமை பெரும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். இப்ப அதுதான் அரசியலே பண்ணுது. நான் தான் பெரியவன், என்ன போல யார் உண்டு, நான் இல்லைன்னா இந்த கட்சி நடக்குமா, நான் இல்லைன்னா இந்த நிகழ்ச்சி நடக்குமா, நான் இல்லைன்னா இந்த வியாபாரம் நடக்குமா, நான் இல்லைன்னா இந்த வங்கி நடக்குமா? எல்லாம் செய்வதெல்லாம் ஈசன் செயல், நடப்பதெல்லாம் நாராயணன் செயல், எல்லாம் ஈசன் செயல் என்ற எண்ணம் வேண்டும். நான் செய்கிறேங்கிற எண்ணமே இருக்கக்கூடாது. இந்த கோயில்ல நம்ம கோபுரம் கட்டும் போது கோபுரத்துக்கு கீழே கோபுரம் தாங்கி பொம்மைன்னு ஒண்ணு வைப்பாங்க. அப்படி கோபுரத்தை தாங்குற மாதிரி அதுவா தாங்குது, கடைக்கால் அல்லவா தாங்கு. கண்ணுக்கு தெரியாத கடவுள் தான் எல்லாத்தையும் காப்பாத்துகிறார். நாம இல்லைன்னா அந்த கோபுரம் தாங்கி பொம்மை மாதிரி அந்த அது மாதிரி இது நம்மள நாம செய்யறோம்னு நினைக்கிறோம். ஆண்டவன் தான் எல்லாம். இந்த ஒரு கல்யாணத்துல உற்சவத்துல எல்லாம் ஒரு கோ இதுல மாப்பிள்ளை பெண்ணை ஊஞ்சல்ல வச்சு ஆட்டுவாங்க. ஏன் ஊஞ்சல்ல வச்சு ஆட்டுறாங்கன்னா அந்த ஞானத்தை சொல்றாங்க. இந்த ஊஞ்சலானது எது தாங்குகிறது? உத்தரம் தாங்குகிறது. உத்தரத்தை எது தாங்குது? பக்கத்துல இருக்கிற சுவர் தாங்குது. சுவர் எது தாங்குகிறது?
கடக்கால் தாங்குது. கண்ணுக்கு தெரியாத கடக்கால் தான் இத்தனையும் தாங்குகிற. அதுபோல கண்ணுக்கு தெரியாத கடவுள் தான் எல்லாம் காப்பாத்துறார்ங்கிற அந்த உணர்வு வரணும்னு சொல்லிட்டு தான் ஊஞ்சல் பாட்டிலே பாடுவாங்க. மணமக்களுக்கு இந்த உலகம் இயங்குவது. இன்னொன்னு, ஊஞ்சல் இந்த பக்கமும் அந்த பக்கமும் இன்பமும் துன்பமும் நம்ம வாழ்க்கையில இருக்கும், நீ அதுக்கெல்லாம் அஞ்சாத, கடக்கால் மாதிரி கண்ணுக்கு தெரியாத கடவுள் உங்களை எல்லாரையும் காப்பாற்றுவார் அப்படி அதை சொல்றது தான் அந்த ஞானம். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மறுவு பெண் ஆசையை யான் மறக்கவே வேண்டும். இப்படி வள்ளல் பெருமானை பற்றி நம்முடைய கந்தகோட்டத்துல சாமி பேசும்போது ஒரு சொற்பொழிவாளர் ஒரு அம்மா கேட்டாங்க, வாரியார் சாமியுடைய அப்பா பெண்ணாசையை மறந்திருந்தால் வாரியார் பிறந்திருப்பாரான்னு அந்த அம்மா பேசினாங்க. சாமி சொன்னார், அம்மா பெரியவங்க பாட்டுல குற்றம் சொல்லாதம்மா, அவர் பெண் ஆசையை தான் மறக்கணும்னாரு, பெண்ணை மறக்க சொல்லல. பெண் ஆசை என்பது தன் மனைவி இருக்க வேறு மாதரை விரும்புவதுதான் ஆசைன்னு அர்த்தமா. பற்று என்பது தன் பொருளிலே வைப்பது, ஆசை என்பது பிறர் பொருளிலே இருக்கிற அதான் ஆசையின் பேரம்மா. அதனால வள்ளலார் சொன்னது தன் மனைவி இருக்க வேறு பெண்ணை விரும்பக்கூடாது என்பதுதான் அது அர்த்தமான்னு வாரியார் சொன்னார். மறுவு பெண் ஆசையை யான் மறக்கவே வேண்டும், மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும், தரும மிகு சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் சண்முக தெய்வமணி மாலைன்னு பாடினார். முருகப்பெருமானுடைய ஆறாத காதல். அதனால்தான் அவர் எம்பெருமான் ஜோதி வடிவில, ஏன் ஜோதி வடிவு கொண்டு வந்தார்னா, உருவு வச்சா பிணக்கு வருதுன்னு சொல்லிட்டு நீ இந்த ஜோதியை ஏத்திட்டா யார் வேணாலும் அவங்க ஜோதியா நினைத்து கொள்ளலாம். ஐயப்பனா நினைச்சுக்கோ, முருகனா நினைச்சுக்கோ, அம்பாளா நினைச்சுக்கோ, சிவனா நினைச்சுக்கோ, தெய்வம் ஒன்றுதான். அதனால்தான் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று கருணையை உலகுக்கு உபதேசித்த அந்த வள்ளலார் பிறந்த தருமமிகு சென்னையில் வள்ளலார் முருகன் பேரிலே ஆறாத காதல் கொண்டு அவ்வளவு உயர்ந்த நிலைக்கு சென்றார். இறப்பு, அதாவது மரணமில்லாத பெருவாழ்வு பெற்ற அந்த மரணமில்லாத பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர் என்றார். அப்படி பெருமை பெற்றவர் வள்ளல் பெருமானார் என்று சொல்லி தெய்வமணி மாலை ஒவ்வொன்றும் உலகத்தை விலை பேச முடியும். அப்படிப்பட்ட அந்த மாலை நம்முடைய சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா அதை பாடியிருக்கிறார். முடிஞ்சவங்க அதை கேளுங்க. ஆஹ் தெய்வமணி மாலை என்று அந்த பாடல், ஒவ்வொரு பாடலும் விலை மதிக்க முடியாதது, நமக்கு பொக்கிஷம் என்று சொல்லி வள்ளலார் பெற்ற கருணையை நாம் எல்லோரும் பெறுவோம் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த வார்த்தையை நிறைவு செய்து கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.